அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய உதவியால் அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த திக்ர்களையும் துவாக்களையும் இந்த யூடியூப் சேனல் மூலயமாக நான் நிறைய உங்ககிட்ட பகிர்ந்துட்டு வரேன். அல்லாஹ் தாலா எனக்கும் அதை கேட்கிற உங்களுக்கும் அதற்கான நன்மையை தரட்டுமாக இன்ஷா அல்லாஹ், ஆமீன். நேற்று ரெண்டு சகோதர சகோதரிகள் என்கிட்ட ஒரு துவா செய்யுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒருவருக்கு திருமணம் ஆவதற்காக துவா செய்யுங்க, அந்த திக்கரை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னொருத்தர் எனக்கு தாங்க முடியாத கடன் இருக்குது, அந்த கடன் சீக்கிரமாக அடைவதற்கான ஒரு வழிமுறையை எனக்கு சொல்லிக் கொடுங்க, என்னுடைய வாழ்க்கையவே மிகுந்த சிரமத்தில் இருக்குது, அந்த சிரமமெல்லாம் போக்கி என்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக மாற்றணும் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காகவே நான் இந்த திக்ர்களை நான் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் தொடர்ச்சியாக இந்த திக்ர்களை ஓதி வாருங்க. உங்களுக்கு இந்த உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றுவான். அது உங்களுக்கு மட்டும் கிடையாது, யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அவர்களுக்காகவும், யாரெல்லாம் இந்த கடன் கஷ்டத்தாலும் திருமணம் நடக்க வேண்டி காத்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவரும் இந்த திக்ரை நீங்கள் தொடர்ச்சியாக ஓதி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பான். இப்போ வாங்க, இந்த திக்ரை எப்போ ஓதணும், எத்தனை முறை ஓதணும், எப்படி ஓதணும் இப்போ பார்க்கலாம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த திக்ர்கள் தான். அது மட்டும் கிடையாது, இந்த திக்ருடைய சிறப்பு என்னன்னு தெரியுமா? இது அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்று. இந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் நம்ம எந்த பெயரை சொல்லி நம்ம துவா கேட்டாலும் அல்லாஹ் தஆலா அது உடனே கபூலாக்குவான். அப்படிப்பட்ட சிறப்பு இந்த திக்ர்களுக்கு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போது இந்த திக்ரை பார்ப்போம். யா முஹைமினு, யா முஹைமினு, யா முஹைமினு. இந்த திக்கரை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 29 முறை ஓதி வாருங்க. அது எல்லா தொழுகைக்கும் நீங்கள் தொழுகிற 5 வேளை ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இந்த திக்கரை நீங்கள் 29 முறை ஓதி வாருங்க. இதோட திக்கருடைய பொருள் என்னென்னா, யா முஹைமினு, பாதுகாப்பவனே. அதாவது அல்லாஹ் தஆலா கிட்ட நம்ம பாதுகாப்பு தேடுறோம், அல்லாஹ் தஆலா கிட்ட நம்ம பாதுகாப்பு தேடுறோம். அதுதான் இந்த திக்கருடைய பொருள், யா முஹைமினு. இந்த திக்கருடைய சிறப்பு என்னென்னா, நீங்கள் இந்த திக்கரை தொடர்ச்சியாக 29 முறை நீங்கள் ஓதி வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் கவலை, துக்கம், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கஷ்டம், அனைத்து விதமான பிரச்சனைகளிலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதில் பாதுகாப்பு கொடுத்து அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி தருவாங்க. அது தாங்க இந்த திக்கருடைய சிறப்பு. ஆனால் நீங்கள் எந்த நிய்யத்தில் ஓதுறீங்களோ அந்த நிய்யத்து அப்படி அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். இரண்டாவது திக்கிர் யா ஜப்பாரு, யா ஜப்பாரு, யா ஜப்பாரு, சர்வ வல்லமை படைத்தவனே, சர்வ வல்லமை படைத்தவனே. இந்த திக்கிரை நீங்கள் அந்த யா முஹைமினு ஓதுறீங்களே இல்லையா, 29 முறை யா முஹைமினு ஓதிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவதாக 206 முறை, 206 முறை அந்த தொழுகைக்கு பிறகு நீங்கள் இதையும் ஓதி வாருங்க. யா முஹைமினு 29 முறை ஓதிட்டு யா ஜப்பாருன்ற திக்கிரை நீங்கள் 206 முறை ஓதி வாருங்க. அல்லாஹ் தாலா இதனுடைய சிறப்பு என்ன கொடுத்துருக்கானா, திருமணம் ஆகாத சகோதர சகோதரிகள் நீங்கள் இந்த திக்கிரை ஓதி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களுக்கென்று படைக்கப்பட்ட ஜோடிகளை உங்களுக்கு திருமணம் செஞ்சு வைப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அந்த நிய்யத்தோடு நீங்கள் ஓதி வாருங்க தொடர்ச்சியாக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் உங்களுக்கு அல்லாஹ் தாலா எல்லையற்ற ஒரு மகிழ்ச்சியை தருவான். நீங்கள் ஆசைப்பட்டபடி உங்களுக்கு திருமணத்தையும் அல்லாஹ் தாலா அதை ஏற்படுத்தி வைப்பான். யாரெல்லாம் வாங்கிய கடனை அடைக்க முடியாமலும் திருமணம் ஆகாத சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் இந்த திக்கரை தொடர்ச்சியாக ஓதி வாருங்க. அது மட்டும் கிடையாது, நீங்களும் அடுத்தவர்களுக்கு இந்த திக்கரை சொல்லிக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிச்சயமாக பூர்த்தி செஞ்சு வைப்பான். நீங்களே சொல்லுவீங்க, நான் இந்த திக்கரை ஓதுனேன், அல்லாஹ் தஆலா உடனே என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுத்தான் அப்படின்னு. இந்த திக்கருடைய சிறப்புகள் அதிகமாக இருக்குது. இது ஒரு சில சிறப்புகள் தான். இன்ஷா அல்லாஹ் இனி வரப்போகிற வீடியோவில் அளவுக்கு இதோடைய சிறப்புகள் அதிகமாக நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.